நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜானகி இருக்காங்களா, அவங்க வந்து இப்போ உயிருக்கே போரான்னு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சமயத்தில் அங்கே டாக்டராக இருக்கிறது யாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப வேண்டிய ஒரு நபர் தாங்க. அந்த வேண்டிய நபர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, நம்ம கௌதமா ஒன் சைடாக லவ் பண்ண இருக்கிற அந்த லேடி தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு பொருள் ஆசைப்பட்டாங்கன்னா அந்த பொருள் அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுக்கு கிடைச்சாகணும். அதுதான் அவங்களோட எய்மு, அதுதான் அவங்களோட குறிக்கோள். அந்த மாதிரி ஒரு கேரக்டர்லவே சின்ன வயசுலேருந்து அவங்க வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம கௌதம் மேலே ஆசை வச்சுட்டாங்க. கௌதம் எப்படி அடையிறதுன்னு சொல்லிட்டு தெரியாம முழிச்சுன்னு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் அங்கே ஹாஸ்பிட்டல் வந்திருக்கிறது கௌதமோட அம்மான்னு சொல்லிட்டு தெரிய வருது. சரி ஓகே, அவங்களுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், எந்த ஒரு பணமும் இல்லைன்றாங்க. பரவாயில்ல, பணம் முக்கியம் இல்லை, எனக்கு குணம் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதே சமயத்தில் இந்த இதை நான் சிறப்பாக செஞ்சு முடிச்சிடறேன், அதில் எனக்கு எதுவும் பிரச்சனை, ஆனால் நீங்கள் என்ன மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஐயோ எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த விஷயத்தை கேட்டதான் நெஞ்சில் அப்படியே சும்மா இடி விழுந்த மாதிரி ஆயிருது அந்த லேடிக்கு. உடனே அவங்க சும்மா இருப்பாங்களா? இல்லை, கல்யாணமே ஆனாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவாக நிற்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக கௌதம் இருந்து இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு காசு தேட வெளியே போயிடுறாரு. நம்ம இலக்கியா கடவுள் மாதிரி வராங்க. இலக்கியா அதாவது கௌதமோட மனைவி, அவங்க கிட்ட பேசினா வேலைக்கு ஆகும்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட போயிட்டு கேட்குறாங்க. உங்க கையை காலான்னு நினச்சி கேட்குறேன், எப்படியாவது எங்க மாமியாரை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா சொல்றாங்க. ஐயோ நீங்க சொல்றது எல்லாமே வாஸ்தவம் தான், எனக்கும் காப்பாற்றணும்னு ஆசை தான், நான் காப்பாற்ற மாட்டேன் நல்லா சொல்லலை, ஆனா இருந்தாலும் இதுல நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கு அந்த மாதிரி ஒரு பக்கம் சொல்றாங்க. எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி நான் பாத்துக்கிறேன், என்ன பிரச்சனை மட்டும் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வேற எதுவும் இல்லை, உங்க ஹஸ்பண்டை நான் உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன், நீங்க கல்யாணம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரியாததுக்கு முன்னாடியே நான் பார்த்து வந்து காதலிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் கேரக்டர் பார்த்து தான் நான் காதலிக்க ஆரம்பித்தேன். நான் ஒரு பொருள் மேலே ஆசை வச்சேன்னா அது எனக்கு கிடைக்கிற வரைக்கும் எனக்கு தூக்கமே வராது. அது போல தான் உங்கள் ஹஸ்பண்ட் மேலே நான் ஆசை வச்சிட்டேன், அவர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. என்னடா இது ஏதோ காப்பி டீ கேட்குற மாதிரி கேட்டுன்னு இருக்கா, யாரா இவ அட்ரா கழுத்து மேலேயே அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் ஃபீல் ஆகும் எல்லாருக்கும். என்னங்க பண்ணுறது, நடந்து நடந்துருச்சு. அதனால விபத்தை விபத்தா நம்ம பார்க்கணுமே தவிர அதை ஒரு மிகப்பெரிய விஷயமா இஷ்யூவா நம்ம மாற்றக்கூடாது. அது போல தான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை மேலும் மேலும் ஓயாம அப்படியே போயிட்டே இருக்குமா இல்லை நின்றுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அப்படி சரி ஓகே அந்த மாதிரி உனக்கு உங்கள் மாமியாருக்கு ஃப்ரீயாக இருபது லட்சம் ஆகுதுன்ற, நானே அந்த ஆப்ரேஷனை பண்ணி தரேன், நான் தான் ஆப்ரேஷனை பண்ணணும், அந்த இருபது லேக்ஸும் நானே பே பண்ணிடுறேன், ஆனால் உங்களோட ஹஸ்பண்டை நீங்கள் எனக்கு தருவீங்களா, நீங்கள் டைவர்ஸ் வாங்குவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கேட்குறாங்க. இதுக்கு பதிலே இல்லாமல் நம்ம இலக்கியா சைலண்டாக இருக்காங்க. ஒரு பக்கம் இன்னும் ஒன் ஹவர் தான் டைம் இருக்குது, அதுக்குள்ளே பணம் ரெடி ஆகலைன்னா அடுத்த செகண்டே உங்கள் மாமியார் உயிர் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லிடுறாங்க. மாமியார் உயிர் முக்கியமா இல்லை புருஷன் உயிர் முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, புருஷன் எங்கேயோ ஒன்று இருந்தாலும் நல்லா தான் இருந்துருவாரு, ஆனால் தான் மாமியார் உயிர் போனால் திரும்ப வருமா அப்படின்றதுக்கோசரம் உயிர் தான் முக்கியம்னு சொல்லிட்டு ஒரு முடிவை எடுத்துட்டாங்க. என்னடா இது இப்படியெல்லாமா முடிவு எடுப்பாங்க எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாங்க பாசம், அந்த பாசம் தானே எல்லாம். அந்த பாசத்துக்காக எந்த அளவுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க, அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அது போல தான் இங்கேயும் நடந்துன்னு இருக்கு. இதுக்கப்புறம் அந்த பாசத்துக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயமெல்லாம் நடக்குமா நடக்காதா, என்னென்ன வரப்போகுது, என்னென்ன பிரச்சனைகளை கொண்டு வர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் பரபரப்பாகவும் அதே சமயத்தில் இந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. திடீர்னு ஏன்டா என்னடா என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திடீர்னு அப்படியே சும்மா பூகம்பம் மாதிரி திடீர்னு சடக்குன்னு வந்து படக்குன்னு போயிடுச்சுங்க. அதனால அந்த பிரச்சனையை நம்ம வந்து இன்வால்வ் என்றைக்குமே எதுலையும் கொண்டு வரக்கூடாது. அந்த மாதிரி தாங்க ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. மறு பக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த பூகம்பம் யார் பார்த்தீங்களா, இதுதான் பார்த்தீங்களா, இதுதான் அந்த பூகம்பம். இப்பயும் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு வந்துனே இருக்காங்க. சரி, இதை பற்றியெல்லாம் நம்ம கண்டுக்கூடாது. நம்ம ஃபோக்கஸ் எல்லாமே வீடியோ மேலே தான் இருக்கும். நம்ம கரெக்டாக நம்ம வழியில் போயின்னு இருந்தால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் அதை பற்றி நம்ம கண்டுக்காமல் நம்ம வேலையை நம்ம பார்த்துக்கினே இருக்கணும். அதுதான் நம்மளோட குறிக்கோளாக இருக்கணும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல கேடு கேட்டவர், அவரு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவரு சும்மாவே இல்லாமல் ஏதான ஒரு பிரச்சனை இன்வால்வ் ஆகினே இருக்காரு. டேய் எஸ்எஸ்கே, உன்னால சும்மாவே இருக்க முடியாதடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால் என்னால் இருக்க முடியாது, நான் ஏன் இருக்கணும், நான் எதுக்காக இருக்கணும், ஏன் நான் இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி ஒரு பக்கம் கேட்டுன்னு இருக்காங்க. இந்த கேள்விகளுக்கு மத்தியில் நிறைய பிரச்சனை ஒரு பக்கம் ஓடி வந்து போயின்னு தாங்க இருக்கு. அதை பற்றியெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை அதை நினைக்கணும், அதை நம்ம பார்த்துட்டு போயின்னு இருக்கணும். எஸ்எஸ்கே வந்து கௌதம் உனக்கு நான் காசு தரேன், ஆனால் நீ ஒரே ஒரு விஷயம் தான் செய்யணுமே, உன் தம்பி இப்போ அந்த வீட்டை விட்டு வரான், அதே போல் நீயும் அந்த வீட்டை விட்டு டீசெண்டாக போயிட்ட, இதுக்கு அப்புறம் எந்த காரணத்துக்கு கொண்டும் எனக்கு போட்டியாவோ எந்த ஒரு பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ண மாட்டேன், உன் பொழப்ப நீ பார்த்துப்ப அப்படின்ற மாதிரி நீ சொன்னால் ஓகே, நான் இதுக்கெல்லாம் சம்மதிக்கிறேன். அப்படி இல்லை நான் இப்படி தான் பண்ணுவேன் அப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நீ அடம் பிடிச்சிருந்தனா அதுக்கு மேலே நான் ஒன்றும் பண்ண முடியாது, உன் தலையெழுத்தை நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இது மாதிரி எல்லாமாடா பிரச்சனை வரும், இப்படி எல்லாமாடா ஒரு பக்கம் டார்கெட் பண்ணுவாங்க. யாருன்னா ஒருத்தர் அடிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அவங்கள அடிச்சு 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 அவங்கள எப்படியான ஒன்று டார்கெட் பண்ணி அந்த விஷயத்துல அவங்கள இன்வால்வ் பண்ண வச்சு அதெல்லாம் நம்ம ஜெயிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிற கும்பல் இருக்கிறதால ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. டேலண்ட்டுக்கெல்லாம் வேல்யூ இல்லை. அது போல தான் நம்ம கௌதமோட நிலைமை இப்போதைக்கு இருக்கு. மறுபக்கம் நம்ம கார்த்திக் காசு இல்லை பணம் இல்லை எதுவுமே இல்லாமல் ஒரு பக்கம் தன்னந்தனி காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி தவிச்சிட்டு இருக்காரு. ஐயோ என்னடா இது, நாம ஏதோ ஒன்று தெரிஞ்சும் அறிஞ்சும் அறியாமையும் செஞ்சுமா அந்த தப்பு இப்போ நம்மளவே வந்து ஒரு பக்கம் ஆட்டி படைக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வேதனையில கூனி குறுகி போய் உட்காந்து இருக்காங்க. இதுக்கு தான் சொல்றது, எந்த அளவுக்கு நம்ம ஆணவத்தில் ஆடுறோம்லோ அந்த அளவுக்கு நமக்கு அடி விழும்ல, அப்போ அதுக்கு மேலே அடி விழும். ஒரு ஒருத்தர் இருக்காங்க கரெக்டாக ஃபர்ஸ்ட்டு இருக்கிற போது ஒரு மாதிரி இருப்பாங்க, இல்லாத போது ஒரு மாதிரி இருப்பாங்க. ஆனால் வந்ததும் அப்படியே சும்மா ம் அப்படின்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. நல்லா நம்ம எந்த போக்கஸும் வந்தால் வரட்டும் போனால் போட்டோன்ற மாதிரி நம்ம வாழ்க்கையை பார்த்து நம்ம நம்ம பாட்டுக்கு ஓடினே இருக்கணும். இவங்க லாஸ்ட் வரையும் நம்ம லைஃப் இருப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டாலும் டார்கெட் வச்சுன்னு யார் வரணும் இது பண்ணக்கூடாதுங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறைய பிரச்சனைகள் ஒரு பக்கம் போய் இருக்கா. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் இருந்துன்னு இந்த சொத்தை எல்லாமே எழுதி திரும்ப கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சொத்தெல்லாம் கொடுத்துறாரு. ஏன் அதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீ வாட்டி சொத்தை இட்டுன்னு போய் கொடுக்கல, அடுத்த செகண்டே மவனை உன்னை என்ன பண்ணணும்னு தெரியுமா, போயிட்டு ஓப்பனாக நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிருவேன், நீ தான் என்னோட முன்னாள் காதலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டுதான் பகீர்னு ஆயிருது ஒரு பக்கம். ஐயோ ஐயோ என்னம்மா தாயே திடீர்னு இப்படியே குண்டை தூக்கி போடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறேன். குண்டை தூக்கி போடாம நீ என் மகனை எல்லாரையும் கஷ்டப்படுத்தினுப்பா, அதை நான் பார்த்துனுக்கணுமா, என்னது கௌதம் ஊ மகனா? ஆமா என்னோட மகன் தான். அந்த விஷயத்தை நான் சொல்லிட்டா இந்த விஷயம் தாட்சாயணி தெரிஞ்ச உன் நிலைமை என்ன ஆகும் தெரியுமா, அப்படியே கிறுக்குன்னு ஒரு பக்கம் அறுத்துட்டு போயிட்டே இருந்துருவா. இதெல்லாம் கட்டுறது யாரு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் கேள்வி மேலே கேள்வி எழுது. யாருக்கு என்ன கவலை, அது பாட்டுக்கு அதாவது போயின்னு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயின்னு அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. இதெல்லாம் ஏய் இப்போ நீ கட்டில வச்சுக்க வெளுத்து போடுவோம்.
முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, திருந்தா ஜென்மத்தை திருத்துவா முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருகை தருக.